அ அப்படின்றது ஷார்ட் வவல், அதனால என்ன பண்ண மேல எஸ் போட்டோம். சரியா? அடுத்தது ஆ, இது என்னது? லாங் வவலா ஷார்ட் வவலா?
Long.
Long vowel.
Long vowel, L போட்டாச்சு. அடுத்தது இ.
Short vowel.
Short vowel.
Short vowel, S போட்டாச்சு. அடுத்தது இ.
Long vowel.
Long vowel.
L போட்டாச்சு. உ.
Short vowel.
S போட்டாச்சு. உ.
Long vowel.
Very good. அடுத்தது ரு.
Short vowel.
Short level.
Short vowel. ரு.
Long.
Long vowel.
ல.
Short.
Short.
Short vowel. A.
Long vowel.
Long.
I.
Long vowel.
Long vowel. இது எல்லாமே லாங்.
எல்லாமே இல்லை, இது ரெண்டும் வரும். ஓ.
Long vowel.
Long vowel.
ஔ.
Long vowel.
Long vowel. இது ரெண்டுத்தையும் தனியா நம்ம பார்க்க போறோம். இது ரெண்டுத்தையும் தனியா நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்போ நேத்து நம்ம என்ன சொன்னோம்? இப்போ லாங் வவல்ஸ் மொத்தம் எத்தனை இருக்கு, ஷார்ட் வவல்ஸ் மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் பார்த்தோம். சரியா? ஷார்ட் வவல்ஸ் மொத்தம் எத்தனை?
5.
5. Very good. 5 short vowels. அப்ப எத்தனை லாங் வவல்ஸ்?
8 இருக்கு.
8.
8. 8 வந்து லாங் வவல், 5 வந்து ஷார்ட் வவல். இதுதான் நம்ம நேத்து பார்த்தது. சரியா? இப்போ அதை வந்து உங்களுக்கு தனியா எழுதி காமிக்கிறேன். அப்போ நேற்று பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் வரும். சரியா? இங்க பாருங்க. அ, இ, உ, ரு, ல், இது ஐந்தும் தான் வந்து ஷார்ட் வவல்ஸ். அக்ஷரங்கள் தெரியறதா?
தெரியுது மகோதயா.
சரி, அடுத்தது லாங் வவல்ஸ் எழுதுறேன். அது என்னது? ஆ, இ, உ, ரு, ஏ, ஐ, ஓ,
ஓ, ஔ.
ஔ. இது எல்லாம் வந்து லாங் வவல்ஸ். மேல இருக்கக்கூடிய ஐந்தும் ஷார்ட் வவல்ஸ், கீழே இருக்கக்கூடிய எட்டும் லாங் வவல்ஸ். அ, இ, உ, ரு, லு, இது எல்லாம் வந்து ஷார்ட் வவல். ஒரு சிட்டிகையில முடிஞ்சிருக்கு. இதை தான் நம்ம தமிழ்ல குறில் அப்படின்னு சொல்றோம். சரியா? இது ஓகேவா? புரிஞ்சுதா?
ஆ சுவாமி. ஆ சுவாமி.
புரியுது.
இப்ப லாங் வவல் அப்படின்றது ஆ, இ, உ, ரு, ஏ, ஐ, ஓ, ஔ. புரிஞ்சுதா?
ஆ சுவாமி. ஆ சுவாமி.
அப்போ அது ஹிரஸ்வம், இது தீர்க்கம்னு ஏன் சொல்றான்னா அதனுடைய உச்சாரண கால அளவை வச்சுட்டு தான் சொல்றான். புரியுறதா?
இது மாத்திரைன்னு சொல்லுவாளா சுவாமி?
ஆமா, கரெக்ட்.
ஒரு மாத்திரை அளவு, ரெண்டு மாத்திரை அளவு.
வெரி குட், கரெக்டா சொன்னீங்க. ஒரு மாத்திரை அளவு அது எல்லாம் குறில், இரண்டு மாத்திரை அளவு அதெல்லாம் நெடில். First class, very good. இப்போ இங்க இருக்கக்கூடிய 20 பார்ட்டிசிபென்ட்ஸ் இவாளுக்கு யாருக்காவது இல்ல சுவாமி இந்த கான்செப்ட் புரியல, முதல்ல நாங்க அந்த 15 எழுதியே மெமரி பண்ணல, அப்புறமா தானே இதுக்குள்ள வர முடியும், ஒன்னு ஒரு தடவை சொல்லித்தாங்களே பிளீஸ் அப்படின்னு யாருக்காவது ரெக்வஸ்ட் இருந்தா சொல்லுங்க. சரி, எல்லாருக்குமே அந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம், கரெக்டா? சரி, வெரி குட். இப்போ அடுத்த கான்செப்டுக்குள்ள போலாம். சரியா? இதுல நம்ம கடைசியா ரெண்டு அக்ஷரங்களை பார்த்தோம். சரியா? ஒரு அக்ஷரம் வந்து அம், ஒரு அக்ஷரம் வந்து அஹா. ஆமாவா? கரெக்டா?
ஆமா.
அடியேன் அடியேன் சுவாமி.
கரெக்ட் குருஜி.
சரி, இப்போ இந்த அம் அப்படின்ற அக்ஷரம் சொன்னோம் இல்லையா, அது எப்படி இருக்குன்னா இது மாதிரி இருக்கு. சரியா? இதானே அம். அம் இப்படிதானே இருக்கு.
ஆமா சுவாமி.
ஆமா.
மேல ஒரு புள்ளி.
மத்த அக்ஷரங்கள்ல இல்லாத ஒரு டிஃபரெண்டான ஒரு ஆடட் திங் இதுல என்ன இருக்கு அப்படின்னா மேல ஒரு புள்ளி இருக்கு. மத்த எந்த அக்ஷரங்களுக்கும் அது மாதிரி கிடையாது. ஆமாவா?
ஆமா.
ஆமா.
சரி, இப்போ மேல புள்ளி வச்சிருக்கக்கூடிய இந்த அக்ஷரத்தை வந்து அம் அப்படின்னு உச்சரிக்கணும். அப்போ அம் அப்படின்னு உச்சரிக்கிறோம்னா அதுல ரெண்டு சவுண்ட் வருது. ஒண்ணு ஆ இம் அம். அப்போ இந்த ஒரு பர்டிகுலர் வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த டாட், அதுக்கு ஒரு பெயர் இருக்கணும், ஒரு ஒளி இருக்கணும். கரெக்டா இல்லையா?
ஆமா சுவாமி. அடியேன்.
இந்த டாட்னுடைய பெயர் வந்து அனுஸ்வாரம்னு பேர். என்ன பேரு?
அனுஸ்வாரம்.
ஆமா, அனுஸ்வாரா அப்படின்னு வச்சுக்கோங்க. புரியுறதா? இதனுடைய பெயர் அனுஸ்வாரா. புரிஞ்சுதா?
ஆ சாமி.
புரிஞ்சது குருஜி.
Very good. இப்போ இந்த அனுஸ்வாரத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அது வந்து இம் அப்படின்ற ப்ரொனவுன்சியேஷனை கொடுக்கும். சரியா? அது எந்த அக்ஷரத்துக்கு மேல போயிட்டு உக்காந்தாலும் அதே இம் அப்படின்றத மட்டும் அது கூட ஆட் பண்ணி விட்டுடும். புரியுறதா? இதுதான் அனுஸ்வாரத்தினுடைய ஒரு யூசேஜ். சரியா? இப்போ நம்ம வந்து அக்ஷரங்கள் எல்லாம் பார்த்தோமே, சான்ஸ்கிரிட் வவல்ஸ், அதுல ஏதாவது ஒரு ரெண்டு அக்ஷரத்து மேல இத போட்டு பார்க்கலாமா? இந்த அனுஸ்வாரத்தை வச்சு பார்க்கலாமா?
அவசியம் சார், அடிச்சு.
சரி, இப்போ இந்த அக்ஷரம் இருக்கு, ஆ அப்படின்னு இருக்கு.
ஆம்.
வெரி குட் வெங்கடராமன் சுவாமி கரெக்டா சொன்னார். மேல வச்சாச்சு புள்ளிய, வச்ச உடனே என்ன ஆயிடுது? ஆ அப்படின்னு இருந்தது, ஆம் அப்படின்னு ஆயிடுது. சரியா?
அவசியம். ஆம்னா மேங்கோ ஆயிடுச்சு சுவாமி.
இல்ல, இது வந்து அந்த ஆம் இல்ல, புரியுதா? அது வந்து ஹிந்தி, சரியா? இது சான்ஸ்கிரிட் ஆம், ஓகேவா? இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆக்கு மேல இந்த அனுஸ்வாரத்தை போட்ட உடனே ஆம் அப்படின்னு ஆயிடுது. ஆமாவா?
ஆமா குருஜி.
சரி, அடுத்து ஒரு அக்ஷரம் எழுதுறேன், அது மேல போட்டா என்ன ஆகுன்றது நீங்களே கெஸ் பண்ணுங்க.
ஆமா.
உம்.
உம் உம். சரியா? ஓகேவா?
உம்.
உம். அடுத்தது
ரும்.
ரும்.
இங்கதான் தப்பு பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணிடுவோம், ரூ ரும் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்படி கிடையாது. ரும் ரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ரும்.
இல்ல இல்ல, வெயிட் வெயிட், அந்த ப்ரொனவுன்சியேஷன் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் இர் அப்படின்னு சொன்னேன். நீங்க அவ்வளவு பெருசா பண்ணணுன்ற அவசியம் இல்ல. ரிம் சொல்லிடுங்க.
ரும்.
ரும்.
rim.
அதாவது அந்த அக்ஷரம் வந்து இப்போ சேஜ், இங்கிலீஷ்ல வந்து சேஜ்னு ஒரு வார்த்தை இருக்கா இல்லையா?
ரிஷி.
ரிஷி.
இதுல சொல்றேன். அத நிறைய பேர் என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருப்பா, ரி ரிஷிஹி ரு ருஷிஹி அப்படின்னு சொல்லிடுவா. நீங்க அது வந்து ரீயும் சொல்லக்கூடாது, ரூவும் சொல்லக்கூடாது, ரு.
ரிஷி.
ரிஷி.
ரிஷிஹி.
புரியுறதா?
புரியுது.
சரி, இப்போ இந்த ரு ரு இதுக்கு மேல இந்த புள்ளி வந்த உடனே, அனுஸ்வாரம் வந்த உடனே இது வந்து ரிம் அப்படின்னு ஆயிடுது. புரியுதா?
ரும்.
சரி, அடுத்த அக்ஷரத்தை பார்க்கலாம்.
ஓம்.
இந்த அக்ஷரங்களை எப்படி தெரியுமா சொல்லணும்? அம், ஆம், இம், ஈம், உம், ஊம், ரிம், ரிம், ஏம், I'm, ஓம், ஔம், இப்படிதான் சொல்லணும். புரிஞ்சுதா?
லிம் லு அது இம் வராதா மகோதயா?
அது வரும், ரொம்ப ரேரா வரும். அதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம் தான் எழுதல. சரியா?
ஓகே.